சாரி, பீட்ரூட் சாப்பிட்றேன். ஏன் இது பண்ணுறேன்னா, ஓவராக வந்து சீன் போடணும் அப்படின்றதுக்காக பண்ணது கிடையாது. இது முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி இவர் பேசணும்னு இருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து அவருடைய பிறந்த நாள். அதனால் நாளைக்கு வந்து அவருடைய பிறந்த நாளாக இருக்கிறதுனால அவருடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர்னாவே நம்மளுக்கு காளி, அந்த பவதாரிணின்ற அந்த பேர், அந்த அந்த அங்கே இருக்கிற காளிக்கு அந்த பவதாரிணின்ற பேர் இருக்குது. அதனால் வந்து இப்போ நமக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 நாளுமே வந்து காளிக்கு உரிய நாள். இதில் வேற இந்த ஹரி ஓம் மஹா காளியை போன வருஷம்லாம் நான் வந்து 8 நாள் எழுதின போது என்னுடைய எல்லா கிராம தெய்வ, அம்மா வீட்டு கிராம தெய்வம், மாமியார் வீட்டு கிராம தெய்வம், குல தெய்வம், இப்படி எல்லா உக்கிர பெண் தெய்வங்களுமே அப்படி ஒரு வாய்ப்பே இல்லாத நான் அந்த ஊர்களுக்கெல்லாம் போகிற மாதிரி அமைஞ்சுது. நான் வந்து ஹரி ஓம் மகாகாளின்னு 8 நாள் எழுதணும், யானன் அவர்கள் சொன்னதை வச்சு 8 நாள் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டேன். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த நான் எழுதி 2 முறை 3 முறை நான் எழுதுறேன். அது ஏறக்குறைய நான் வந்து 24,000 முறை எழுதியிருக்கேன் இது வரைக்கும். ஏன்னா 4-5 செட்டு எழுதியிருப்பேன். எழுதணுமானா 8 நாள் எழுதணும், சொல்லிக்கிட்டே எழுதணும், 1008 முறை எழுதணும், விளக்கேற்றி வச்சுட்டு எழுதணும். அந்த அந்த 8 நாளும் அசைவம் கூட சாப்பிடாம இருக்கணுன்றது முக்கியம். எழுத வேண்டியவங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு இல்லை. நான் வந்து அசைவம் சாப்பிட்ற குடும்பத்தில் பிறந்தால்தான் ஆன்மீகத்துக்காக நான் சாப்பிட்றதில்ல. இப்போ அந்த வந்து அந்த அந்த ஒரு அந்த அறிவோம் மகாகாளின்றதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது உங்களுக்கு. அது வந்து நம்ம வந்து அறிவோம் மகாகாளி ஒரு விதமாக பார்க்குறோம். ஆனால் அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர்னா அவருக்கு காளிக்கு சம்பந்தம் இருக்குதுன்றதுனால ஒன்று நம்ம பார்க்குறோம். அவரது நாளைக்கு பிறந்த நாளாக இருக்குது, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. அதே சமயத்தில் நாளைக்கு நீங்கள் அந்த லிகித ஜபம் 1008 முறை எழுதி விளக்கேற்றிட்டு சொல்லிக்கிட்டே எழுதிட்டு உங்கள் வேண்டுதலை ஒரு வைக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை ஒரு 9 முறையோ இல்லை 8 முறை கூட, ஏன்னா அது 8 நாள் தான் எழுதணும். சிலதெல்லாம் அந்த 8ன்றது அந்த கண்ணனோடு தொடர்புடையது மாதிரி 8ன்றது வந்து உங்களுக்கு அந்த காளிக்குரியதாகவும் இருக்கின்றது. உங்களுக்கு அஷ்டகாளி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 8ன்ற நம்பர் காளிக்கு உரியதாகவும் இருக்குது. அதனால நீங்கள் வேண்டுதலை 8 முறை கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்றதுக்காக சொல்கிறேன். நான் வந்து இதில் முக்கியமாக இதில் பேசணுன்ற விஷயம் என்னென்னா, இவர் பிறந்தது இத்தனாம் நாள் பிறந்தார், இந்த அவங்க அப்பா அம்மாவினுடைய பெயர், இப்படியெல்லாம் நான் எடுக்க வரல. இவரை பற்றி சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது.
அது கூட சில கனெக்ஷனான விஷயங்களை நான் எப்பவுமே மற்றவங்க யூடியூப்ல பேசுறதுன்ற ஒரு விஷயத்துக்கும் நான் என்ன பண்ணுவேன், எப்பாவது நடந்த வேற ஒரு ஆன்மீக விஷயத்துக்கும் வேற ஒரு மகாபாரத ராமாயண தொடர்பான விஷயங்களுக்கு அதை கனெக்ஷன் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லுவேன். இப்போது இந்த மதுரை மீனாட்சி அம்மா வந்து இந்த இவர் இருக்காங்கல்ல, ஐயப்பன் இருக்கார் இல்லைங்களா, அந்த ஐயப்பன் கிட்ட எப்பவுமே ஒரு பகவதி அம்மா இருக்கும். அந்த பகவதி அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த காளி ரூப கடவுள். அந்த ஐயப்பன் கிட்ட இருக்கிற மாளிகைபுரத்தம்மா பகவதி அம்மா ரெண்டு பேருமே மதுரை மீனாட்சின்னு சொல்லப்படுகின்றது. இவர் ஐயப்பனே வந்து உங்களுக்கு மதுரையிலிருந்து போன ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகின்றது. இங்கிருந்து தான் அவர் போயிட்டு பந்தள மகாராஜா இதுக்கு போன மாதிரியும், ஆனால் இங்கு மதுரையிலிருந்து தான் அவர் போயிருக்கிறார் என்றும் மதுரை மீனாட்சி தான் பகவதி அம்மாவும் மாளிகைபுரத்தம்மாவும் இருப்பதாக தெரிய வருகின்றது. அப்போ வந்து உங்களுக்கு அந்த மதுரை மீனாட்சி அப்படின்ற ஒரு, இப்போ நான் வச்சுருக்கிற குங்குமம் கூட மதுரை மீனாட்சி தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு மதுரையிலேருந்தே எடுத்துன்னு வந்து இது கொடுத்தாங்க. மதுரை மீனாட்சி அம்மாவுடைய ஃபோட்டோவையும் அந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் கொடுத்தாங்க. அந்த குங்குமம் தான் இப்போ நான் வச்சுருக்கேன். இந்த நாக்குலேருந்து வழி விட்டுன்னு அது பீட்ரூட்டோட எசன்ஸ். அது இந்த காளி ரூப கடவுள்களாக இருக்கட்டும், எப்படி முருகர் வந்து அந்த அசுரனை அழித்த விஷயமாக இருக்கட்டும், இதுங்கெல்லாம் மற்ற பெரிய பெரிய சிவனாக இருந்தாலும் சரி, சூரபத்மனை கொல்றத எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் ஒரு பயங்கரமான விஷயம், இது ஜெயிக்கவே முடியாது, ஒரு நல்ல விஷயத்த நடக்கவே விட மாட்டேன்றது, இல்லை கெட்ட விஷயங்களை அதிகமாக நடத்துது உலக, அது அசுரனாக இருக்குது, இல்லை அது ஒரு ஏதோ பயங்கரமாக அதை ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னும் போது சாதாரணமாக சொல்லி ஜெயிக்க முடியல. அது கடவுள் காலமாக இருந்தாலும் எந்த ஒரு காலமாக இருந்தாலும் சொல்லி ஜெயிக்க முடியல அந்த விஷயத்த. அதுக்கு ஒரு பெரிய ஒரு 8 கைகள் உடையது மாதிரி ஒரு பெரிய ஆக்ரோஷம் தேவைப்படுது. இன்னைக்கு மனுஷனா பிறந்தவனுக்கு அந்த மாதிரி கடவுள் ரூபத்தில் இங்கே யாரும் இல்லை, 8 கைகள் இல்லைன்னாலும் பல விஷயங்களை ஆக்ரோஷமாக நம்ம எடுக்கணும்னா அந்த காளி ரூப கடவுள்களை வணங்கினால் அது நடக்கும். அந்த காளி ரூப கடவுள்கள் இருந்த காலத்தில் ஒரு அசுரனை அழிப்பதை விட, ஒரு கொடூரமான விஷயங்களை வாழ்க்கையில் அழிக்கிறத விட, இன்னைக்கு டைம் பீங்கில் இன்னைக்கு இருக்கிற இதில் சமகாலத்தில் உங்களுக்கு உங்களை வந்து நீங்கள் என்ன நினச்சாலும் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாத மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது உங்களுக்கு. அது வந்து வெளியில் தெரியாது பார்த்தா. இதெல்லாம் வந்து ஒரு இன்விசிபிள் டோர்ஸ் மாதிரி இருக்குது உங்களுக்கு. அது வந்து ஒரு சின்ன மெல்லிய திரை இருக்குது, வாய் விட்டு நம்ம சொல்ல முடியாது. நரசிம்மர்னு ஒரு ஜி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு தாத்தா ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வளரணும்னா வளரலாம், நீங்கள் நாங்கள் தான் கெட்டியாக பிடிச்சிக்கிறோன்னு ஏன் சொல்கிறீங்க? நாங்கள் வந்து நீங்கள் ஏன் ஃபாரினில் கண்டுபிடிங்கிற மாதிரி நீங்கள் கூட தான் எல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிங்களேன், சயின்டிஃபிக்காக எதனா இதெல்லாம் கண்டுபிடிங்களேன், அந்த மாதிரி நீங்கள் ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? நீங்கள் உங்களால் முன்னேற முடியாததுக்கு, உங்களால் எல்லாத்தையும் சாதிக்க முடியாததுக்கு சும்மா நாங்கள் தான் தடுக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்றாரு. அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் பேசிட முடியாது உங்களுக்கு. அது அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியும், அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியும்.
வாழ்க்கையில் நிறைய முன்னேறணும்னு நினச்சாலும் பல தரப்பட்ட அசுர ரூபத்தில் பல தடைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் காளி ரூப கடவுள் தான் தேவை, உக்கிர தெய்வங்கள் தான் தேவை அப்படின்றதுக்கு அந்த மாதிரி நம்ம சொல்கிற ஒரு நம்ம சித்தர்களை வணங்குந்தா இருந்தா கூட இப்போ கணக்கம்பட்டி ஐயா பேர் கூட காளிமுத்து. அந்த காளி ரூபத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த காலன் காளி அதெல்லாம் உங்களுக்கு பல முறை நீங்கள் வீடியோங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. காலன்ன்றது பகல் பொழுது, அது சிவனை குறிக்கின்றது. காளி என்பது இரவை குறிக்கின்ற அந்த பெண் வருஷனாக காளின்னு சொல்லிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் பேர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் பேர் வந்து கதாதர் தான் அவர் பேர். ஸ்ரீ கதாதர சட்டோபாத்தியாதர் தான் அவர் பேர். அவர் அம்மா பேர், அப்பா பேர் இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வேணாம். அவர் வந்து இருந்தார். இப்போ நம்ம எதுக்காக இவர் கதையை பற்றி கொஞ்சோண்டு பேசணும் அப்படின்னா, கல்கத்தாவில் இவருக்கு வந்து இவருடைய அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அந்த அண்ணன் வந்து அந்த அண்ணன் வந்து அவர் பேர் ராம்குமார். அவர் ஒரு பள்ளி நடத்துகிற. இவங்க பிறந்தது ஒரு சின்ன வில்லேஜ் மாதிரி. ஆனால் அவர் வந்து ரொம்ப குடும்பத்தினுடைய வறுமையினுடைய காரணமாக அவங்க அப்பாவும் போயிடுறாரு. அந்த சமயத்தில் இவர் அவங்க அண்ணன் வந்து ஒரு பாடசாலை நடத்துறதுக்காக கொஞ்சம் இதுவாக இருக்கிற ஏரியாவுக்கு, அந்த ஏரியா பேர் இதுங்கெல்லாம் வேணாம், அவர் ஒரு நல்ல ஒரு இதுக்கு போகிறார். ஒரு கொஞ்சம் பாடசாலை நடத்துகிற மாதிரி இடத்துக்கு போகிறார். அந்த இடத்துல என்னன்னா, அந்த இடத்துல வந்து போயிட்டு இருக்கிறப்போ அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு மீனவ குடும்பத்தில் ஒரு பிறந்த ராணி. இப்போ நான் எதுக்கு இதை எடுக்கிறேன்னா, மீனவ குடும்பத்தில் ஒரு ராணி வந்து ஒரு தட்சிணேஸ்வரத்தில் ஒரு காளி கோயில் ஒன்று அந்த அம்மா கட்டுறாங்க. அந்த அம்மா மீனவ குலத்தில் பிறந்தாங்க. இப்போ நீங்கள் ஒன்று யோசித்து பாருங்க, மகாபாரதத்தில் மீனவ குலத்தில் பிறந்த சத்தியவதி அந்த அம்மா வந்து ராணியாக வந்து இந்த இவருக்கு வர மாதிரி வருது உங்களுக்கு. அந்த மகாபாரதத்தில் அவர் வந்து வருது. அவருக்கு வந்து அந்த மீனவ குலத்துலேருந்து வர்ற ராணி வருது. அது கூட இது கூட கனெக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பாண்டவர்கள் வந்து மீன் சின்னம் போட்டு இருக்குதுன்றது ஒன்று சம்மந்தம் இருக்குது. அதே மாதிரி இந்த மதுரை மீனாட்சி தான் வந்து இது காளியாக பகவதி அம்மாகவும் மாளிகைப்புறத்தம்மாவும் காளியாகவும் சொல்லப்படுகின்றது அப்படின்னு. அப்போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் கனெக்ட் பண்ணி விட்றேன். அப்போது அந்த மீன் சின்னம், மீன், கடல் இதுங்கெல்லாம் கூட காளியோட சம்மந்தங்குது. காளின்னாவே நம்ம எப்பவுமே நெருப்பாக தான் பார்க்குறோம். நெருப்பு மாதிரி தான் நிறைய ஒரு உக்கிர தெய்வம் நெருப்புலேருந்து பாஞ்சாலி வந்தால் அப்போ பாஞ்சாலியும் காளி தான். ஆனால் உங்களுக்கு மீன் கூட கடல் கூட கூட அந்த ஒரு சம்பந்தம் காளிக்கு இருக்குதுன்றத இதில் நான் கனெக்ட் பண்ணணும்னு பார்க்குறேன். அதே சமயத்தில் அந்த ராணி வந்து அந்த மீனவ குடும்பத்துலேருந்து பறந்து வந்த ஒரு ராணி வந்து உனக்கு நீங்கள் புராண காலத்துலேருந்தே உங்களுக்கு அந்த ஒரு உயர் குடும்பம்ன்ற இந்த இதுவே இருக்காது, ஜாதி மத பேதமே இருக்காது. அதாவது மீனவ குடும்பத்துலேருந்து அந்த மகாபாரத கதையாக அந்த அம்மா போய் இதுன்ற அப்படி வரும் உங்களுக்கு. இதுலேயும் வந்து உங்களுக்கு அந்த ராணி அது மாதிரி வருது. உங்களுக்கு அந்த மீனவ அப்படின்ற குடும்பம்ன்றது இந்த ஜாதி மதம் இதெல்லாம் உனக்கு எப்படின்னா அவங்க கடவுள் ஆகலாம், கோயில் கட்டலான்றதெல்லாம் இதில் கனெக்ஷன் ஆகுது. அதே சமயத்தில் ராமகிருஷ்ண பரமேஸ்வரன் வந்து எல்லா கடவுளையுமே ஏற்றுக்கிட்டு அவர் வந்து அவர் கனவுல வந்து காளியும் காட்சி கொடுத்துருக்காங்க, ஜீசஸும் காட்சி கொடுத்துருக்காங்க, அல்லாவும் காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவருடைய கனவுல காளியும் கொடுத்ததோடு, காளி காட்சி கொடுத்ததோடு அவங்களுடைய எல்லா மதத்தையுமே அவர் வந்து இதுவாக இருக்கார், சமமாக பாவிச்சிருக்காரு. அவர் முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எப்பவுமே ஜாதி மதம் ரொம்ப பார்க்கலன்னாவே அவங்க பெருசாக ப்ரொமோட் பண்ணப்பட மாட்டார்கள். உங்களுக்கு வந்து நம்மளுடைய சித்தர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த ஜாதியெல்லாம் பார்க்காத ஒரு சாமியார் இருக்காங்க, சாமி இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு குருஜி இருக்கிறாருன்னா அவர்களை பெரிதாக பிரசித்தி பெற்றதாக வராது, அதை ப்ரொமோட்டே ஆகாது எப்பவுமே. அது ஒரு மேட்ரு இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கோங்க மைண்டில். இந்த மாதிரி வந்து அந்த அவங்க கட்டின அந்த மீனவ குடும்பத்தில் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து யாருமே நெய்வேத்தியம் செய்ததுக்கு அந்த சமுதாயம் அப்போ யாருமே ஏற்றுக்கலையாம். இதில் இன்னொரு மேட்ரு இருக்குது என்னன்னா, அந்த தான் உயர் தட்டில் இருக்கிறோம் என்று சொல்பவர்கள் கூட தப்பு கிடையாது. அந்த மற்ற ஜனங்களே என்ன பண்றாங்கன்னா ஒரு சரணாகதி மாதிரி ஆகுறாங்க. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு சரணாகதி மாதிரி ஆகுறாங்க.
Playing from desk.
அந்த யாரு இந்த இது தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் அல்லது சமுதாயத்தில் பிற்பட்ட வகுப்பினராக இருந்தாலும் சரி, நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நீயே மேலே இருந்துக்குப்பா அப்படின்ற மாதிரி தானாவே விட்டு கொடுக்குற விஷயங்கள் நிறைய இருக்குது உங்களுக்கு. ஒருத்தர் தான் எவனானா ஒருத்தன் தான் போராளியா இருப்பான். ஆனால் எல்லாருமே போராளியாக இருக்குது இல்லை. ஏன்னா அந்த நான் உனக்கு கீழவே இருக்கிறேன்ற விஷயத்த நான் கீப்பப் பண்ணால் சில கன்வீனியன்ட் இருக்குது, சில சௌகரியங்க இருக்குது, அதனால் நீ மேலவே இருந்துக்கோ நான் கீழவே இருந்துக்கிறேன்ற மாதிரி அதை சில பேர் பண்ணுறதுனால தான் எவனானா ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் போராளியாக இருந்தால் கூட அதை வந்து வெளியே வர முடியாததுக்கு காரணம் அது ஒன்று இருக்குது. அதை விட நீ அந்த உயர்வான இடத்துல இருக்கிறவன் வந்து ஒரு மாதிரி பண்ணுவான். அந்த சின்ன நீ இந்த மாதிரிலாம் கீப்பப் பண்ணிட்டியானா, உனக்கு சௌகரியமாக நான் பண்ணி விடுவேன் எல்லாத்தையுமே. ஆனால் நீ வந்து இதெல்லாம் போராடியானா உனக்கு நினைக்கிறது கிடைக்காமே போயிடும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதை நான் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா என்ன சொல்கிறேன்னா, ஒரு நல்ல வசதியான ரொம்ப ஒரு பணக்கார ஒரு இவங்களா இருப்பாங்க, பெரிய அரசியலில் பெருசாக இருப்பாங்க. அதில் ஒரு பையன் நல்லா படித்து ஃபாரின் போய் எல்லாம் செட்டில் ஆகிருப்பாங்க. இன்னொரு பையனுக்கு வந்து சம்பளம் நல்லாயிருக்கும், உள்ளூரில் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு எதனா ட்ரிங்க் அடிக்டோ இல்லை வேறு எதனா ஒரு உடம்புல ப்ராப்ளமோ இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு இணையாக ஒரு இடத்துல பொண்ணு தேட மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் இதுவான இடத்துல ஒரு பொண்ணு தேடி அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு பாசமாக இருந்தால் போதுங்க, பாசமாக இருந்தால் அந்த பொண்ணு போதும் எங்களுக்கு அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் இவங்களுக்கு இதுவாக இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணை தேடிக்குவாங்க. அவங்க சொல்கிற அந்த பாசமாக இருக்கணுன்றது என்னதுன்னா, நாங்கள் அந்த இன்னொரு மருமகளுக்கு எல்லா ஃப்ரீடமும் தருவோம், வெளியில் போகிறதுக்கு இது பண்ணுவோம், இல்லை தானாகவே ஒன்று சமைக்கணுன்னா கூட அது தானாகவே அவங்க சமைச்சிக்கலாம், இல்லை வேணும்னா நீங்கள் தனியாக செப்பரேட்டாக கூட இருக்கலாம், நீங்கள் உங்கள் இஷ்டப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு மருமகளுக்கு வந்து நீ பாசமாக இருக்கணுன்றது என்னதுன்னா, நான் நிறைய கண்டிஷன் போடுவேன், நான் நிறைய உன்னை கீழே வச்சுக்கிறதுக்கு நான் இந்த வேலையெல்லாம் நான் பண்ணுவேன், என்னை விட நீ நல்லா சமைப்பேன்றதெல்லாம் நீ கொண்டு வரக்கூடாது. நீ வந்து எனக்கு ஒரு கையாள் மாதிரி வேலை பண்ணலாம், நீ குடும்பத்தை விட்டு போகக்கூடாது, ஒரே சமையல் கட்டிலேருந்து என் கூட ஹெல்ப் பண்ணுற மாதிரி நீ இருக்கணும். நீ வந்து என்னை விட பெட்டராக பண்ணுறன்ற மாதிரி என் பையன் மைண்ட்லேயோ இல்லை என் கணவர் மைண்ட்லேயோ பதிக்க வைக்கக்கூடாது. இப்படின்றதெல்லாம் சொல்லாமல், இதுக்கு பேர் தான் இன்விசிபிள் டோர்ஸ். அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணியானா உனக்கு நிறைய சலுகைகள் நான் வழங்குவேன், ஆனால் நீ வந்து இந்த உரிமைகளையே நீ கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். இது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ ஆன்மீகத்துக்காக நிறைய லேடிஸுக்கு தான் 50% எப்படின்னு தெரியல எனக்கு, 50% 90% லேடிஸ் தான் பார்க்குற சான்ஸ் இருக்குது என்னோட சேனலில். ஆனால் எப்படின்னு தெரியல, 50% லேடிஸும் 50% ஜென்ஸும் பார்த்துட்ருக்காங்க என் சேனலை. இப்போ அந்த மாதிரி வந்து அந்த பெண்கள் எப்படி வந்து உனக்கு நீ வந்து என்னுடைய கட்டுப்பாடுகள் நான் இப்போ வைக்கிற சில விஷயங்களெல்லாம் நீ ஏற்றுக்கிட்டியானா நான் வந்து உனக்கு ஃபேவராக சில விஷயங்கள்ல உனக்கு நான் சலுகையாக இருப்பேன்னும் போது அப்போ என்ன பண்ண, சில பெண்கள் தான் வந்து அதை போராடி அதெல்லாம் முடியாதுன்னு போராடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதுவே கன்வீனியண்ட்டாக இருக்குதுன்னு இருப்பாங்க. இப்படி தான் வந்து இந்த அடிமைத்தனத்துக்கு வந்து நம்மளே தீனி போட்டு வளர்க்குறதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி இந்த மீனவ குடும்பத்தில் பிறந்த அந்த ராணி வந்து கட்டிய அந்த தட்சிணேஸ்வரம் காளி கோயிலில் வந்து அந்த நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில இவர் ராம்குமார் என்ன பண்றாரு, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் அந்த ராணி அம்மாவும் வந்து கொஞ்ச நாள் பொறுத்து போயிடுறாரு. இவரும் வந்து என்ன பண்றாரு, அந்த அவருடைய பிரதரு அவர் இருக்கார் இல்லைங்களா, இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவர் பேர் அப்புறமா தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு சொல்லிட்டு வருது. அப்புறம் அவர் வருது. ஆனால் அந்த ராணி இருந்த காலத்துலேயே அவங்களுடைய மருமகன் ஒருத்தர் இருக்கிறார். அவன் மருமகர் வந்து பாதி பொறுப்பு எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுடைய அந்த நகைகள் அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். அதனால இவர் பாதி பொறுப்பு இருந்தது, நான் அலங்கரிக்கிற வேலை மட்டும் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் காளிக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு அந்த அலங்கரிக்கிறதெல்லாம் பண்ணுறாரு. இதில் வேற இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் சின்ன வயசுலேருந்தே வரைகிறது, பெயிண்ட் அடிக்கிறது, களிமண்லேயே வந்து பொம்மைகள் வந்து சாமி இங்கே இது மாதிரி பொம்மைகள் பண்ணுறது அந்த மாதிரி இருக்குது. இவருக்கு மேக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்லப்போனால். அதனால மேக்ஸ் கஷ்டமாக இருக்குது என்ற காரணத்தினால உனக்கு வந்து அது மட்டும் கிடையாது, இவருக்கு வந்து ஏதோ அதில் ஆன்மீகத்தில் இவருக்கு அதுக்குன்னே பிறந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து இருக்கிறாரு கூட, அந்த மாதிரிலாம் இருக்கிறாரு. இவரும் வந்து அவங்க அண்ணனும் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு ஊர் போறாரு. அப்போ அவரும் வயசாயிட்டு போயிடுறாரு. ஏன்னா இவர் வந்து ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் அவங்க அண்ணனுக்கும் இவருக்கும், இவர் நாலாவதாக பிறந்தவர், ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ். அதில் இவர் வந்து போயிட்டு அந்த பூஜைகள்லாம் பண்ணுறாரு. அந்த காளி கோயிலில் இவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த தட்சிணேஸ்வரம் காளி கோயில் பவதாரணி காளிக்கு தினமும் அந்த பூஜை செய்கிற அந்த வேலையில வந்து அத்தை நேரில் நம்ம பார்த்தணும், எப்படியானா நேரில் அந்த காளியை பார்த்தணும் அப்படின்னு ரொம்ப அவருக்கு ஒரு பயங்கர இது இருந்தது. ஆனால் நடக்கும். அதுக்கு தான் நான் உங்களை கூட சொல்கிறது, அந்த ஒரு வட்டம் மாதிரி நான் சில சிம்பிள் சொல்லி அதுக்குள்ளே நடக்கிற மாதிரி பாருங்க. ஏன்னா சிம்பிளுக்கு சில சக்தி உண்டு, அந்த அதுக்குள்ளே நான் வந்து உங்கள் வாழ்க்கையில் வேணுன்றதை நடக்கிற மாதிரி பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறது. அந்த மாதிரி வந்து நிறைய காடு மாதிரி இருந்த அந்த ஒரு இடம் அது. அந்த இடத்துல எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணுறாரு. அந்த பஞ்சவடி இங்கே கூட தமிழ்நாட்டில் கூட ஒரு பஞ்சவடி இடத்துல நான் போயிருக்கேன். அந்த இடத்துல வந்து என்னுடைய ரிலேஷன் ஒருத்தருக்கு பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலில் அந்த பின்னாடி மண்டபம் இருக்கும், அங்கே கல்யாணம் ஆச்சு. அந்த மாதிரி பஞ்சவடின்னு அங்கே ஒன்று இருக்குது கல்கட்டாவில். அந்த இடத்துல தான் அவர் வந்து காளியை நினச்சி ரொம்ப பூஜைலாம் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, இவர் டெய்லி பூஜை பண்ணி பண்ணி அவர் எப்படின்னா பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், அந்த பொறுமை போயிடுது அவருக்கு ஒரு வழியாக. அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு கத்தி ஒரு நாள் ராத்திரியில் மிட் நைட்டில் போயிட்டு கத்தி எடுத்து தான் குத்திக்கிற அந்த அளவுக்கு பயங்கர வரி, நான் பார்த்து தான் ஆகணும் நான். அதனால் ஒரு இது எடுத்து ஒரு கத்தி எடுத்து தானே குத்திக்கிற அளவுக்கு அவர் போயிடுறாரு பயங்கரமாக. அப்போ வந்து ஒரு சுய நினைவு போயிட்டு அவருக்கு. போயிட்டு என்ன ஆயிட்டுன்னா, அதுதான் பேரானந்த நிலைன்றது நான் சொல்கிறேன் பாரு, இந்த சால்வேஷன்ன்ற அந்த வந்து பேய் இந்த இடத்துல வந்து இந்த பொட்டு நெத்தி பொட்டு இருக்கிற இடத்துல வந்து பயங்கர ஒளி மாதிரி ஒன்று வரும். அதுதான் வந்து அது வந்து குண்டலினி இதெல்லாம் பண்ணி பண்ணுறவங்களுக்கும் வரும். குண்டலினி பண்ணுறவங்களுக்கு வராமல் கூட போகும். அது அது சரியாக வந்து அதெல்லாம் சரியாக கரெக்டாக பண்ண, ஆனால் இதெல்லாம் பண்ணாமையே ஏதோ ஒரு நிறைய பார்க்குறேன், இது வந்து எக்ஸ்ட்ரீமாக செத்து போயிடணும்னு நிறைய தவறான விஷயங்களில் ஈடுபடாமையே, இல்லை கடன் தொல்லையினால செத்து போகிறது அந்த மாதிரி கிடையாது. நீ நிறைய நேர்வழியில் இருப்பாங்க, பெருசாக எதுவும் அவங்களால மற்றவங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து தொடர்ந்து அடுத்தவங்க பண்ணுற டார்ச்சர்னால செத்து போயிடலான்ற நிலைமைக்கு டெய்லி டெய்லி போயிடலாம் போயிடலாம் போயிடலாம், நம்ம போயிட்டு இவங்களெல்லாம் எதிர்ச்சிட்டு பூமியெல்லாம் நம்ம சீர்திருத்திட்டு இருக்க முடியாது, நம்ம போயிடலாம்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு கூட அந்த ஒரு பவர் அந்த மாதிரி கூட பழனிசாமி ஐயாவுக்கு வந்து நிறைய சித்தர்களுக்கு இந்த மாதிரி சித்தர்களுக்கெல்லாம் அப்படிதான் வரும்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு பவர் வந்து அவங்களுக்கு வந்துடுது. அது ஒரு அந்த ஒரு பிரபஞ்ச சக்தி அவங்களுக்கு வந்துடுது. அந்த பேரானந்த ஒளி அவரை ஆட்கொண்டதாக அன்னைக்கே அந்த கத்தியத்தை அவர் தானே குத்திக்கிறப்போ அவருக்கு வந்திருக்குது. அந்த காட்சிக்கு பின்னாடி இவருடைய நடவடிக்கையெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி இது என்னது இது பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, இவனை கல்யாணம் பண்ணாலும் சரியாக போவோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஆனால் ராமகிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, ஆஹா எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லவே இல்லை. ஏன்னா இவங்க இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அது ஒரு சடங்கு மாதிரி, இதை செய்யறதுனால இது நடக்கும் இது பண்ணுன்ற மாதிரி. அவராகவே ஒரு ஊரில் ஒரு பெண்மணி அதெல்லாம் பார்த்து சின்ன வயசுல பார்த்து 5 வயசுல லவ் பண்ணுவாங்களே அதெல்லாம் இல்லை. இந்த ஊரில் ஒரு பொண்ணு 5 வயசுல ஒரு பொண்ணு இருக்குது, அதை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இது இருக்குது, எனக்காக பிறந்த பொண்ணு அது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தான் பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு. அவங்க சொன்ன மாதிரி அந்த காலம் வந்து அதனால அவர் சொன்ன மாதிரி அவருக்கு பண்ணியும் வைக்கிறாங்க. பார்க்குற பொண்ணுங்களெல்லாம் காளியாக நினைக்கிற ஒரு குணம் உண்டு அவருக்கு. அந்த மாதிரி வந்து இருக்கிறப்போ அவருக்கு வந்து அந்த மனைவியை கூட அவர் வந்து காளி மாதிரி அவருக்கு வந்து அந்த அலங்காரங்கள்லாம் செஞ்சு அவர் கால்களில் விழுந்து அவர் வணங்கி இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சொன்னால் அந்த மாதிரி வந்து ஒரு நீங்கள் அட்லீஸ்ட் எல்லா ஆண்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி பண்ணலன்னா கூட அட்லீஸ்ட் பொண்ணுங்களை உங்கள் காலில் வந்து நீங்கள் வணங்கலைன்னா கூட அவங்க பண்ணுற விஷயங்களை அவங்களுக்கு உங்கள் கூட இணையாக வந்து அவங்க வேலைக்கு போகிறதாகுது, எல்லா வேலையும் பண்ணுறதாகுது. அதனால கொஞ்சம் அவங்கள ஈக்குவலாக பாவிச்சிருக்கோன்ற ஒரு விஷயத்தையும் கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் ராமகிருஷ்ணர், அதுக்கப்புறம் அந்த பேர் வருது இல்லாமல் இவர் வந்து ராமர், கிருஷ்ணர் இவங்களெல்லாம் தியானித்து அவங்களெல்லாம் பார்க்கறதோடு இல்லாமல் அவங்க மனைவிமார்களான சீதை, ராதர் எல்லாத்தையும் கூட அவர் பார்க்குறாரு. இயேசு நபிகள் அவர்களையும் பார்க்குறாரு. இவருக்கு வந்து விவேகானந்தர் வந்து எப்படி விவேகானந்தர் வந்து இவர் வந்து குருவாகிறார். எப்படி ஆகுறாருன்னா, விவேகானந்தரும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில, வறுமையான ஒரு சூழ்நிலையில அவங்க சித்தப்பா ஒருத்தர் வந்து அவரை வந்து ப்ராப்பர்ட்டி விஷயத்துலையோ இல்லை நில விஷயத்துலையோ ஏதோ ஒன்று ஏமாத்திடுறாரு அவங்கள. அதுக்கு வரைக்கும் அவர் வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது அவருக்கு. அதை பற்றி ரொம்ப இவர்கிட்ட வந்து புலம்புறாரு அவர். இந்த இவர்கிட்ட, அவர் பேர் கூட நரேந்திரநாத் தத்தா தான் அவர் பேர் இருக்கு. அவர் வந்து இவர்கிட்ட வந்து புலம்புறாரு, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் கடவுள் நம்பிக்கை அது வரைக்கும் இதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற கதைங்கள்லாம் வந்து சொல்லி எனக்கு ரொம்ப வறுமையில் இருக்குது, அவங்க சித்தப்பா பற்றி கதைங்கள்லாம் சொல்கிறார். அப்போ சொல்லும்போது முதல் முதலாக இவர் அந்த காளியை வணங்குற ஒரு விஷயத்தை பற்றி இவர் எடுக்கிறார். இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து சொல்லும்போது அப்போ தான் முதல் முறையாக விவேகானந்தர் அவர்கள் வந்து இந்த காளின்ற ஒரு விஷயத்தை வந்து வணங்குற விஷயமாகவும் விவேகானந்தர் அவர்களுக்கு இவர் குருவாகவும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இவருக்கும் கூட நான் முன்னையே ஒரு மாதிரி சொல்லிக்கிறேன், நிறைய இந்த சித்தர்களுக்கு நிறைய இந்த கேன்சர் வருது ஏன்னு தெரில அப்படி. ஏன்னா இப்போ புற்றுநோய் வந்தாலே தான் என்ன பாவம் செய்யுமோ நிறைய பேருக்கு பயப்படுறாங்கன்றதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அப்போ நான் சொல்கிறேன், சித்தர்கள் ஞானிகள் கூட நிறைய பார்த்தா இந்த புற்றுநோய் வருது. ரமண மகரிஷிக்கு வந்தது, இவருக்கும் யோகிராம் சுரத்குமாருக்கும் வந்தது, இவருக்கும் வந்தது. இன்னும் கூட நிறைய பேர் ஞாபகம் இருக்குது எனக்கு, நிறைய சித்தர்களுக்கு வருது, அது ஏன்னு தெரில. அந்த மாதிரி அது ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று இவர் சொல்கிறாரு இல்லை, விவேகானந்தர்ன்ற வந்து நம்ம என் சித்தப்பா இது பண்ணிட்டாருன்னு, இதுவே கூட இல்லை, ஏதோ ஒரு விஷயத்துக்கோ கல்விக்கோ இல்லை படிப்புக்கோ ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து ரொம்ப நினச்சிருப்போம், இந்த மாதிரி சாதிக்கணும், அந்த மாதிரி சாதிக்கணும், இந்த ஃபீல்டில் சாதிக்கணும்னு நினைப்போம். அது வந்து பர்டிகுலராகவே ஒருத்தர் தடுத்துட்டாங்கன்னா அது வந்து என்ன ஆகும்னா, அந்த மாதிரி சமயத்தில் காளியை கும்பிடணுன்றதுக்கும் நான் இதை சொல்கிறேன். அதே சமயத்தில் அந்த ஒரு எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடாது என்று தடுக்கப்பட்டதோ அந்த விஷயத்தினுடைய எக்ஸ்ட்ரீமாக வேற ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அப்புறம் வந்து அது கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சாங்க பார்த்தீங்களா, ஒன்று கடவுள் பிராப்தம் அவங்க இருக்கும்போதே அது நடக்கும். அதாவது உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அவங்க எதிர்க்கவே அது நடக்கும். அவங்க எதிர்க்கவே அது நடக்கலைன்னா கூட அது அவங்களுக்கு வேற யாரோ ஒருத்தர் அவங்க வீட்டு பிள்ளைகளோ இல்லை அவங்க வீட்டு இதுக்களுக்கோ வந்து இவங்க மட்டும்தான் அந்த விஷயத்தை ரீச் பண்ணுறதா இருக்கணும்னு நினச்சாங்கன்னா, அவங்க எதை வந்து வெற்றியாக நினைத்தார்களோ அந்த வெற்றிக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத வேறு ஒரு மாபெரும் உலகளாவிய வெற்றியை பெறுவதாக இருக்கும்ன்ற விஷயம்தான் விவேகானந்தருக்கு வந்த ஒரு வெற்றின்னு சொல்லலாம்.
அவர் வந்து ப்ராப்பர்ட்டியாக சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம், ப்ராப்பர்ட்டியாக ஏதோ பண்ண மாதிரி தான் ஞாபகம். இல்லை வேற எதனா ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து அறிவு சம்பந்தமான விஷயம் தடையாக இருந்தால் கூட உனக்கு அவர் உலகத்தில் பெரிய விவேகானந்தர்ன்றவர் வந்து உனக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக வர்றாரு பாரு. நீ என்னதான் வந்து அதை தடை பண்ணாலும் அதனுடைய விளைவு வந்து உனக்கு வந்து அவர் காளியும் கும்பிட்டார். அதையும் நான் சொல்றேன் உங்களுக்கு. அவருக்கு பிராப்தம் இருந்தது. ஏன்னா அவர் வந்து வாழ்க்கையில பெரிய தவறான விஷயங்களை பற்றி அதிகமாக கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டார். அப்போ கடவுளாக அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து காளியை அவருக்கு அருள்வதாக, காளி வழிபாடை அவருக்கு அருள்வதாக இருக்கும். அப்போ தனக்கு தடைகள் 1000 இருந்தாலும் அத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நீ சாதாரணமாக தடை தாண்டி நீ அடுத்த ஆத்த கடக்கிறது வேற. நீ எதை விஷயத்தில் தடை செய்தாயோ அதுக்கு சம்பந்த விஷயமே உலகளாகிய விஷயத்தில் பெரும் புகழ் பெற்று பெரிய ஒரு இதுவாக தத்துவார்த்த ஒரு இவராக உங்களுக்கு வந்து விவேகானந்தரை வந்து வந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இதில் பார்க்கணும். இதில் நீங்கள் காளி வணங்குறதுன்ற ஒரு விஷயமும் அதில் இருக்குது அப்படின்ற விஷயம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு நீங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம ஹரி ஓம் மஹா காளி எழுதியில்லை, அதனால் விளக்கேற்றி வச்சுட்டு ஹரி ஓம் மஹா காளி 108 முறை எழுதுங்க. ஆனால் நம்ம எப்பவுமே அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை அப்படி தான் எழுதணும். ஆனால் எனக்கு ஏன் தெரியல, அந்த வெள்ளிக்கிழமை கொடுத்து ஆரம்பிச்சு ஃபஸ்ட் டைம் எழுதும் போதே ஒரு பெரிய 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 இதெல்லாம் நான் ஆன்மீகமாக எனக்கு அவ்வளோ ஒரு இது கிடச்சிது. அதனால என்ன பண்ணேன், தொடர்ந்து ஒரு 4 டைம்ஸோ 3 டைம்ஸோ வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை முடித்தேன். ஏன்னா 8 நாள் எழுதணுன்றதுனால நான் நிறைய நைட் டைம் சூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா யாரும் பெல் அடிக்க மாட்டாங்க, எழுப்ப மாட்டாங்கன்னு இந்த இடத்துலயே தான் உட்காந்த இடத்துலயே இந்த இடத்துல பக்கத்தில் ஒரு பேட் ஒன்று வச்சுட்டு அது மேலே இது வச்சுட்டு அதுக்குன்னே புக்கு தனியாக வாங்கி வச்சுருவேன். ஹரி ஓம் மஹா காளி எழுதுதுன்னா மட்டும் தனி புக் வாங்கிடுவேன். அது வந்து நம்ம 8 நாள் எழுதுது, அது மறுபடியும் எப்போனா எழுதுதுன்னா அதில் வெறும் அந்த புக்கு ஃபுல்லாக அதே இருக்கட்டும்னு இவர் யானன் அவர்கள் சொன்னது தான் அது. அந்த மாதிரி வேணும்னா நீ உங்கள் வீட்டில் வந்து தோண்டி கூட போச்சு வச்சுக்கலாம்னு சொன்னார் அவர் அந்த புக்கை. யானன் அவர்களால் வந்த ஞானம்தான் அந்த ஹரி ஓம் மஹா காளின்ற விஷயம். அவருக்கு என் வாழ்க்கை ஃபுல்லாக கடன்பட்டிருப்பேன். அதே மாதிரி அவருடைய வீடியோவின் மூலமாகத்தான் நான் என்னுடைய எனக்கு ரெண்டாவது குலதெய்வம்னு ஒன்று இருக்குது என் லைஃப்பில் அப்படின்றதும் எனக்கு அவர் வீடியோ பார்க்கறதுக்கு 2 நாள் முன்னாடி தெரிய வருது. அது இதுதான்றதும் தெரிய வருது. அதுக்கு என்ன பண்ணணுன்றதும் அவர் வீடியோ பார்க்கறது மூலமாக தான் எனக்கு தெரிய வந்தது. காளியை பற்றி பேசும்போது யானன் அவர்களை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் நாளைக்கு வந்து நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் நாளைக்கு நம்ம ஒரு 108 முறை சொல்லி போற்றி சொல்லலாம். ஏன்னா அதை கனெக்ட் பண்ணோம்ல, நாளைக்கு அவருடைய பிறந்த நாள்ன்றதுனால தான் நம்ம காளியை நினைக்கிறோம். அதனால் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சால் ஏதோ ஒரு சிவப்பு நிற பழங்களோ சிவப்பு நிற மலர்கள் வீட்டில் வந்து மீனாட்சி அம்மா இது இருந்தாலும் அந்த ஒரு காளி ரூபமாக நினைத்து, இல்லை காளி படமே இருந்தாலும் ஒரு இல்லை இல்லை எழுதி குங்குமத்தால் ஒரு இதில் அட்டையில் வந்து ஓம் ஹரி ஓம் மகாகாளின்னு எழுதியோ இல்லை ஓம் ஸ்ரீ மகாகாளின்னு எழுதியோ நீங்கள் அதையும் கூட ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு சிவப்பு நிற பழமோ எதனா வைக்கலாம். இல்லை நிவேதனம் பண்ணி வச்சாலும் வைக்கலாம். அந்த மாதிரி வந்து நாளைக்கு சண்டே, அதுலேயும் சண்டேவும் காளிக்கு ரொம்ப முக்கியமான நாள்ன்றத நான் இது உங்ககிட்ட முக்கியமாக பதிவு பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.